ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிறு போடலான்ட்டுங்க போட்டிருக்கிறேன். புடலங்காய் கூட்டு வைக்கலான்ட்டு பாசிப்பயிறு, பச்சை மிளகா போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், புடலங்காய் போட்டுக்கலாங்க. நல்லா வேகணுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா மூடி வச்சு நல்லா வேகணும். 4 விசில் விட்டால் நல்லா கத கதன்னு வெந்துடும். புடலங்காய் கூட்டு தாளிக்கணுங்க. நல்லா வெந்துருச்சு. கடுகு போட்டுக்கிறேங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. நல்லா வணங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போடல. உப்பு போட்டு பருப்பு வேகாதுங்க. உப்பு போட்டால் பருப்பு வேகாது. அதனால் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சுங்க. எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. அவ்வளோதான். பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் கூட்டு.